ஒபிஎஸ்-ன் கூடாரத்தை மொத்தமாக காலி செய்த எடப்பாடி, அதிர்ச்சியில் கதறும் ஓபிஎஸ், மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகம் செய்தால் அவர்களுடைய நிலைமை என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வெளியிலே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதிலே குறிப்பாக நமது ஓபிஎஸ் இருக்கிறார். அடுத்த கட்டமாக சசிகலா அம்மையார் இருக்கிறார். இப்ப சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் இல்லாமல் அதிமுக ஜெயிக்காது, திமுகவை தோற்கடிக்கக்கூடிய ஒரே சக்தி நான் மட்டும்தான், 2026 என் மூலமாகத்தான் அதிமுக வெற்றி பெறப் போகிறது என வெற்று அறிவிப்புகளை மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் ஒருபுறம் இருந்தாலுமே அதிமுகவில் ஒரு முக்கிய தலைவராக அறியப்பட்டவர் தான் நமது ஓபிஎஸ் அவர். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த தவறுகளால் தான் இன்று வரைக்குமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். என்றைக்கு அதிமுகவுடைய தலைமைச் செயலகத்தை அடித்து நொறுக்கிறாரோ, என்றைக்கு அதிமுகவுடைய இரட்டை இலட்சணத்தை முடக்க நினைத்தாரோ, என்றைக்கு அதே அதிமுக இரட்டை இலட்சணத்துக்கு எதிராக நானும் அதிமுக காரன் தான் என சொல்லிக்கொண்டு அதிமுக சின்னத்துக்கு எதிராகவே ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டாரோ அன்றே முடிந்து விட்டார் ஓபிஎஸ் அவர்கள். அதிமுகவுடைய தலைமைச் செயலகத்தை அடித்து நொறுக்கியதெல்லாம் அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் அவ்வளவு சீக்கிரமாக எளிதாக மறந்துவிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் நிலைமை இன்று எப்படி இருக்கிறது அப்படின்னால் ஆதரவுகள் எதுவுமே கிடையாது. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க முடியாமல் அரசியலில் இருந்து ஒதுங்கக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப ஓபிஎஸ் முன்பு இருக்கக்கூடிய இரண்டே வாய்ப்பு, ஒன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொள்வது, இல்லை என்றால் திமுகவிலே இணைந்து கொள்வது. இதே கடந்த மாதங்களில் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார், தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கப் போகிறார் ஓபிஎஸ் அப்படின்னு வந்த செய்திகள் இப்பொழுது இணைய போகிறார் அப்படின்னு செய்திகள் என்பது வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை தக்க வைத்துக் கொள்ள தெரியாமல் தான் ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் நிகழ்வுகள் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முக்கியமானவர்கள் புறம் திமுகவின் பக்கம் இணைந்து விட்டார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ்ஐ நம்பி ஏராளமான தொண்டர்கள், அதுவும் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ்ஐ நம்பி ஏகப்பட்ட நபர்கள் சென்றிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் பூரா தற்சமயம் இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பினால் வேலைக்கு ஆகாது, நமக்கு தாய் கழகமான அதிமுக மட்டும்தான் சிறந்த வழி என நினைத்துக் கொண்டு அவர்கள் அனைவருமே அதிமுக அதாவது அதிமுகவிற்கு மிக மீண்டும் திரும்பக்கூடிய ஒரு வேலைதான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி, அதாவது 100க்கு 99% நிர்வாகிகள் அனைவருமே தாய் கழகமான அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக மீண்டும் இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்குத்தான் இணையதளங்களிலே ஓபிஎஸ் உடைய கூடாரத்தையே காலி செய்து விட்டார் எடப்பாடி. கொஞ்ச நாட்களுக்கு முன்பு வரைக்கும் டிடி இருக்கக்கூடிய அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்குரிய தொண்டர்களை புறம் அதிமுகவின் பக்கம் இழுத்துக் கொண்டிருந்தார். இப்ப அதை நிறுத்திவிட்டு ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய அனைவரையுமே தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரம் காட்டியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் கூடாரம் என்பது காலியாகிவிட்டது, வெற்று மனிதனாகத்தான் ஓபிஎஸ் நின்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.